Hi my families, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ସମସ୍ତଙ୍କୁ ଜୟ ଜଗନ୍ନାଥ, ସମସ୍ତେ କେମିତି ଅଛନ୍ତି? ଏମିତି ଆଶା ଥାନ୍ତୁ। இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து டவுட்ஸ்க்கு நிறைய பேர் டவுட் கேட்டிருந்தாங்க, அதுக்கும் ரிப்ளை பண்ண போகிறேன். அதுவும் இல்லாமல் நான், அது சரண்யா அக்கா, அவங்க ரெண்டு பேர், நாங்கள் ரெண்டு பேரும், அதுக்கப்புறம் ஷில்பா, நாங்கள் மூணு பேரும் எப்படி மீட் பண்ணோம், எப்படி பேசிக்கிட்டோம், எப்படி பழக்கமாச்சு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கேட்டுட்டு இருக்கீங்க. அதுக்கு விளக்கமாக வந்து ஒரு வீடியோவாகவே பண்ணி உங்களுக்கு ஷேர் பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேரும் என்னை பற்றி திருப்பி திருப்பி கேட்குறீங்க. என்னோடய ஏஜ் ஆகட்டும், என்னோடய ஹஸ்பண்ட் இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு. மேபி இப்போ புதுசாக வர்றவங்க என்னோட பழைய வீடியோ பார்க்காம, இப்போ ஒரு புதுசாக வர்ற வீடியோஸ் மட்டும் பார்த்ததுனால அவங்களுக்கு புரியலன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் நானும் என்னோடய இன்ட்ரடியூஸும் பண்ணிக்கிறேன், என்னையும் நான் வந்து உங்ககிட்ட இது பண்ணிக்கிறேன். நான் எங்கேருந்து, எந்த ஊர், என்ன ஏதுன்னு சொல்லிட்டு, எவ்வளோ படிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னுமே எனக்கு கொஷின் வந்துகிட்டே இருக்குது. சரி, அதுக்கு நம்ம கமெண்ட் பண்ணுறதை விட நம்ம வந்து வீடியோ மூலமாக ரிப்ளை பண்ணுறது வந்து நல்லாயிருக்கும். ஸோ அதனால தான் நிறைய பேரும் சொல்லியிருந்தீங்க, கார்த்திகா சிஸ்டர் வீட்டுக்கும் போங்க அப்படின்னு சொல்லிட்டு. என்ன ஒரு ரீசன்னா அதுக்கும் நான் வந்து உங்களை விளக்கத்தை கொடுக்குறேன். நான் எங்கேயும் போகாத அளவுக்கு சுச்சுவேஷன் ஆயிட்டிருக்கு. ஸோ அதனால தான். ஓகே, இப்போ வந்து நானும் சரண்யா அக்கா எப்படி பழக்கமாச்சு அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்ககிட்ட சொல்கிறேன். அவங்க வந்து என்னோடய வீடியோ வந்து பார்த்தது கிடையாது. ஜனவரி 14 எனக்கு டைம் டேட் கூட எனக்கு இருக்குது. இன்ஸ்டாகிராமில் வந்து எனக்கு மெசேஜ் பண்ணாங்க. கார்த்திகா சிஸ்டர் தமிழ்நாட்டிலேருந்து ரெண்டாவது டைம் போனாங்க பார்த்தீங்களா, அந்த டைமில் வந்து சரண்யா அக்கா வந்து கார்த்திகா சிஸ்டரை பார்க்கணும், சென்னையில் மீட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகா சிஸ்டர்கிட்ட மெசேஜ் பண்ணியிருப்பாங்க போல். ஏன்னா ட்ரெயினில் போகும்போது நம்ம வந்து ஃபோனை பார்த்துக்கிட்டே இருக்க முடியாது, ரொம்ப டயர்டாக இருக்கும். ரொம்ப அந்த ட்ரெயின் ட்ராவல் வந்து நானே ஃபீல் பண்ணியிருக்கேன். அதனால் அவங்க மேபி ரிப்ளை பண்ணாமல் இருக்கலாம். குழந்தைய வச்சுக்கிட்டு வந்து சத்தியமாக ஃபோனை பார்க்கவே முடியாது. அதுக்கப்புறம் வந்து எனக்கு மெசேஜ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கார்த்திகா சிஸ்டரோட நம்பர் தர முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. நான் சொன்னேன், அவங்களோட பர்மிஷன் இல்லாமல் நான் கேட்க முடியாது சிஸ்டர், நான் வேணால் கால் பண்ணி உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்லுங்கள், நான் கால் பண்ணி வேணால் கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை, நான் வந்து சென்னைக்கு வராங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வீடியோவில் பார்த்தேன். அதுக்கப்புறம் வந்து அவங்களுக்கு வந்து அவங்கள பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசையாக இருக்குது சிஸ்டர், நீங்கள் அவங்கள கேளுங்க எவ்வளோ மணிக்கு சென்னையில் வந்து இருப்பாங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அதுக்கப்புறம் நானும் கார்த்திகா சிஸ்டருக்கு கால் பண்ணி கேட்டதுக்கு, சிஸ்டர் சுத்தமாக எனக்கு நெட்ஒர்க்கே இல்லை, ஒன்றுமே பண்ண முடியல அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து எவ்வளோ மணிக்கு வருவீங்கன்னு சொன்னதுக்கு 10 மணி சொல்கிறாங்க, ஆனால் கரெக்டான டைம் தெரியல அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் அதுக்கப்புறம் அக்கா கிட்ட வந்து சொன்னேன், சரண்யா அக்காவுக்கு, அக்கா 10 மணி ஆகுமா, பட் அவங்க வந்து சொல்கிறாங்க நீங்கள் வந்து வெயிட் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா புது பஸ் ஸ்டாண்ட் வந்து மாற்றிருக்காங்களாமே, அது எனக்கு தெரியாது, கார்த்திகா சிஸ்டருக்கும் தெரியாது. பாவம், அங்கே போய் ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணி வீட்டுக்கு போகிற மாதிரி ஆயிடுச்சு இந்த செகண்ட் வாட்டி போகும்போது. அதுக்கப்புறம் சரண்யா அக்காலையும் பார்க்க முடியல. கார்த்திகா சிஸ்டர் வந்து கொஞ்சம் முன்னாடியே போயிட்டாங்களா, ஒரு 9 மணிக்கு அந்த மாதிரி. அக்கா வந்து 10 மணிக்கு மேலே ஒரு 11, 12 மணி வரைக்கும் இருந்திருக்காங்க போல். அதுக்கப்புறம் வந்து எனக்கு கால் பண்ணி சொன்னாங்க, இந்த மாதிரி பார்க்க முடியாமல் போயிடுச்சு, ரொம்ப மிஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. சரி ஓகே, நீங்கள் அப்படி பார்க்குறத விட நீங்கள் ஒடிசாவுக்கு வருவீங்கள்ல, பார்த்துக்கலாம் நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லி அப்போ தான் பேச ஆரம்பித்தோம். அப்போது நாங்கள் பேச ஆரம்பிச்சதான் இது வரைக்குமே நாங்கள் பேசிக்கிட்டு தான் இருந்தோம். அவங்க வந்து ஒடிசா, சி, தமிழ்நாட்டிலேருந்து ஒடிசா வர்ற பிளானிங்கே இருக்கல. ஏன்னா அவங்க வீட்டில் வந்து கொஞ்சம் எப்படி சொல்கிறதுனா, கொஞ்சம் அவங்களுக்கு வந்து இன்னுமே ஒடியா கற்றுக்கலையா, அதனால் கொஞ்சம் பிரச்சனையாக இருக்கும். ஏதாவது சொல்லும்போது, ஏதாவது பேசும்போது ஆகட்டும், கொஞ்சம் பயந்து பயந்து பேசுவாங்க. ஸோ அதனால் அவங்க வந்து மாமா வந்து கூட்டிகிட்டு போயிட்டாங்க அக்காவை. இப்போ தமிழ்நாட்டில் தான் இருக்காங்க. இப்போ கூட வந்திருந்தாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறம் பேச ஆரம்பித்ததுக்கப்புறம் தான் நான் வந்து என்னோடய பற்றி, என்னோடய பேக்ரவுண்டு பற்றி, அப்புறம் வந்து அவங்களோட பற்றி, அவங்களோட பேக்ரவுண்டு பற்றி எல்லாமே பேச ஆரம்பித்தோம். அதுக்கப்புறம் ஃபோன் நம்பர் எக்ஸ்சேஞ்ச் பண்ண ஆரம்பித்தோம். தினமும் கால் பண்ணுவாங்க, என்ன பண்ணுற என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. வேலை இருக்குக்கா அப்படின்னு சொன்னால், சரிப்பா நீ வேலை பாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்து ரீசெண்டாக வந்து ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி தான் ஷில்பா வந்து இன்ஸ்டாகிராமில் மெசேஜ் பண்ணியிருந்தா, சிஸ்டர் நான் வந்து உங்களோட வீடியோ பார்க்குறேன், உங்களோட வீடியோ வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஷில்பா வந்து வீடியோ பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தா. அதுக்கப்புறம் வந்து சரண்யா அக்கா, ஷில்பா கூட பேசிகிட்டு இருக்கும்போது சரண்யா அக்கா கால் பண்ணும்போது நான் கால் கனெக்ட் பண்ணேன், கான்ஃபரன்ஸ் போட்டு 3 பேரும் பேச ஆரம்பித்தோம். 3 பேரும் பேச ஆரம்பித்ததுமே எங்கள் 3 பேருக்கும் ரொம்ப செட் ஆன மாதிரி இருந்துச்சு. 3 பேரும் நல்லா பேசணும், பழகணும். அதுக்கப்புறம் வந்து அக்கா சொன்னாங்க, வீட்டில் கொஞ்சம் ஏதோ தேவை அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க பாப்பா அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. சரிக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வரேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. எனக்கு என்ன வேணும்னு கேட்டு சொல்லி கேட்டிருந்தாங்க. எனக்கு வந்து அதிகமாக எனக்கு இது எனக்கு ப்ளவுஸ் பீஸ் தான் வேணும்க்கா அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டேன். ப்ளவுஸ் பீஸ் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அக்காவே சொன்னாங்க. நான் வந்து பிரிண்டட் ஒரு 4-5 மட்டும் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு தான் சொன்னேன். பட் அவங்க வாங்கிட்டு வந்ததும் அவங்க இது பண்ணதும் நீங்கள் ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க, எந்த மாதிரி வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஸ்நாக்ஸ் முதல் கொண்டு எனக்கு சாரீ முதல் கொண்டு எல்லாமே வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ரொம்பவே ஒரு மாதிரி எமோஷ்னலாக இருந்துச்சு அப்போது. அதுக்கப்புறம் தான் வந்து ஷில்பா வந்து பேச ஆரம்பிச்சும்போது அக்கா வந்து நான் இந்த மாதிரி ஒடிசாக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறம் ஷில்பா சொன்னால் நானும் வரேன்க்கா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவங்களுக்கும் ஷில்பாக்கும் சேர்த்து அக்கா டிக்கெட் பண்ணி மொத்த செலவும் அக்கா பார்த்துக்கிட்டு தான் ஷில்பாவையும் கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க இங்கே. இங்கே வந்து அவங்களோட மாமியார் வீட்டில் வந்து 2 நாள் தங்கினாங்க. இங்கே வந்து 4 நாள் இருந்துட்டு அதுக்கப்புறம் தமிழ்நாட்டுக்கு போயிட்டாங்க. 11வது மாதம் வந்து அக்கா வந்து ஒடிசாவுக்கு வந்துடுவாங்க. அப்போ ஒடிசாவில் அவங்களோட கல்ச்சர் வந்து வேறு விதமாக இருக்குது. ஏன்னா அவங்களோட சாமி வச்சு கும்பிட்றது கிடையாது. அவங்க வந்து முன்னோர்களை வச்சு வழி நடத்துகிறாங்க போல், அதுதான் காமிச்சிருந்தாங்க. எனக்கும் சரியாக தெரியல. அக்கா வந்து அங்கே போனதுக்கப்புறம் தான் நீங்களும் வீடியோவில் பார்க்க முடியும். எனக்காக அவங்களுக்கு சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks, ரொம்ப நன்றி. இப்படி தான் நாங்கள் வந்து பழக்கம் ஆச்சு. பழக்கம் ஆனதுக்கப்புறம் அவங்க எனக்காக திங்ஸ் வாங்கிட்டு வந்ததும், எனக்காக இங்கே இருந்ததும் எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா இந்த 6 வருஷத்தில் வந்து என்னை பார்க்கறதுக்கு யாருமே இல்லையே, எனக்காக யாருமே இல்லையே அப்படின்னு ஃபீல் பண்ணிட்டு இருந்தேன். பட் இதுக்கு மேலே அந்த ஒரு ஃபீல் இருக்காது எனக்கு. அவங்களுக்கு எப்போ விருப்பம் இருந்துச்சுனாலும் இங்கே வருவாங்க. அவங்க ஒடிசாவுக்கு வந்துட்டாங்கன்னா நானும் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளானிங்கில் இருக்கேன். என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. பட் தமிழ்நாடு போகணுன்னு ரொம்ப ரொம்ப ஆசை. பட் சுச்சுவேஷனுக்கு வந்து கை கொடுக்க மாட்டேங்குது, அதனால தான் போக முடியல. அதுவும் இல்லாமல் கார்த்திகா சிஸ்டர் போய் மீட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. இங்கேருந்து போகிறதுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு நாள் முழுக்க ஆகும். ஸோ அதனால தான் வந்து என்னால் போக முடியறதில்ல. அதுவும் இல்லாமல் என்னென்னா, ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு நான் இருந்த மொத்த காசையும் வந்து ஹாஸ்பிட்டலுக்கே இறைச்சிட்டேன். கையில் ஒரு ரூபானா ஒரு ரூபா கூட இல்லை. அந்த மாதிரி சுச்சுவேஷன் ஆகிட்டு இருந்துச்சு இந்த வாட்டி. நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக பார்க்க ட்ரை பண்ணுறேன் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. இல்லைன்னா கார்த்திகா சிஸ்டரும் நானும் ஏதாவது பக்கத்தில், அவங்களுக்கும் பக்கமாக இருக்கணும், எங்களுக்கும் பக்கமாக இருக்கும், ஏதாவது அந்த இடத்துக்கு போய் மீட் பண்ணுற மாதிரி நாங்கள் பிளான் பண்ணிப்போம். அக்கா கார்த்திகா சிஸ்டரும் சொல்லியிருக்கேன், இந்த வாட்டி முடியாது, அடுத்த வருஷம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அவங்களும் அப்படி தான் சொல்லியிருக்காங்க. தமிழ்நாட்டுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் பார்த்துக்கலாம். ஸோ கார்த்திகா சிஸ்டர் தமிழ்நாட்டுக்கு போயிட்டு வந்துட்டதுக்கப்புறம் கண்டிப்பாக நாங்கள் 2 பேரும் மீட் பண்ணுவோம். உங்களுக்காக வீடியோ நாங்கள் போடுவோம், ஓகேவா? யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க. பட் சுச்சுவேஷன் வந்து அந்த மாதிரி இருக்குது. என்ன பார்க்குறதுக்காக சரண் அக்கா ஷில்பா தான் வந்தாங்களே ஒழிய நான் அவங்கள பார்க்க கிடையாது. அவங்க வீட்டுக்கு நான் போனது கிடையாது. அதனால் இந்த வாட்டி கன்ஃபார்மாக அடுத்த வருஷம் போகணும் அப்படின்ற ஒரு பிளானிங்கில் இருக்கேன். கண்டிப்பாக நான் போவேன். உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுவேன். அதுக்கப்புறம் என்னோடய ஏஜ் எவ்வளோன்னு சொல்லி கேட்டுகிட்டே இருந்தீங்க. என்னோடய வந்து 24. அதுக்கப்புறம் கல்யாணம் ஆகி 6 வருஷம் ஆக போகுது. இந்த ஆகஸ்ட் 28 வந்து என்னோடய மேரேஜ் ஆனிவர்சரி. போன வருஷமும் அவர் இல்லை, இந்த வருஷமும் என் கூட அவர் இல்லை. பட் ஓகே, எல்லா இதுவுமே தாண்டி போகணும், மற்றபடி ஒன்றும் இல்லை. பட் அந்த டைம் அந்த டேயில் வரும்போது ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணுவேன்.
தெரியல, என்ன தெரியல, நாங்கள் லவ் பண்ணி மேரேஜ் பண்ணிட்டதுலேருந்து நான் நியூ இயருக்கு அவங்க என் கூட இருக்கணும்னு நினைப்பேன். லவர்ஸ் டேக்கு அவங்க என் கூட இருக்கணும்னு நினைப்பேன். லவர்ஸ் டே 14னா 15 வந்து அவங்களோட பிறந்த நாள். அதுக்கப்புறம் வந்து தீபாவளியில் அவங்க கூட இருக்கணும்னு நினைப்பேன். பொங்கலில் வந்து அவங்க கூட இருக்கணும்னு நினைப்பேன். விநாயகர் சதுர்த்தியில் வந்து அவங்க கூட இருக்கணும்னு நினைப்பேன். மேரேஜ் ஆனிவர்சரி, அப்புறம் என்னோடய பர்த்டே, திருவிழா, அந்த நாட்களில் வந்து அவங்க கூட இருக்கணும்னு நான் நினைப்பேன். பட் அந்த நாட்களில் தவிர வேறு நாட்களில் வந்து தான் அவங்க என் கூட இருந்த நாள் தான் அதிகம். அதை ரொம்ப மிஸ் பண்ணுறேன். தெரியல, அது ஒரு மாதிரி இருக்கும், ஒரு மாதிரி ஃபீலிங்காகவும் இருக்கும். நம்மளுக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. சரி, எல்லாம் தாண்டி நம்ம போய் தான் ஆகணும். ஏன்னா நம்மளா சூஸ் பண்ண லைஃப் அப்படின்னும்போது எவ்வளோ ஸ்ட்ரகிள் இருந்தாலுமே, எவ்வளோ கஷ்டம் இருந்தாலுமே அதை நம்ம தாண்டி தான் போகணும். அது எல்லாமே ஹாப்பியாக எடுத்துக்கிட்டு போகணும். எல்லாமே கஷ்டம்னா அது கஷ்டத்தில் தான் இருக்கும். நம்ம எதுவும் ஹாப்பியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினச்சிட்டு போனாலும் அது ஹாப்பியாக இருக்கும். முன்னே வந்து நான் ரொம்ப ஃபீல் பண்ணுவேன், ரொம்ப அழுவேன். பட் இந்த ஒரு 2 இயர்ஸாக வந்து நான் ரொம்ப எனக்கு நான் மோட்டிவேஷன் பண்ணிக்கிறேன். நான் எனக்கு நானே வந்து ஸ்ட்ராங் ஆக்கிக்கிறேன். மற்றவங்க வந்து என்னை பேசி ஸ்ட்ராங் ஆக்கிறத விட நான் என் மனசுக்குள்ளேயே வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பேன். நீ போகிற வழி கரெக்டு, நீ செய்கிறது வந்து ஓகே, நீ வந்து நீ கஷ்டப்படுறேன்னு சொல்லிட்டு மற்றவங்களையும் கஷ்டப்படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மோட்டிவேஷன் பண்ணிக்கிட்டே இருப்பேன். நான் எப்போவுமே வந்து எனக்கான டைம் ஒரு 1/2 அன் ஹவர் நான் எடுத்துப்பேன். யோசிப்பேன் எல்லாமே, நாம் என்ன லைஃப்பை வாழ்கிறோம், எப்படி இருக்கும், என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. அந்த டைமில் நான் வந்து எனக்கு நானே வந்து மோட்டிவேஷன் பண்ணி இப்படி தான் நடந்துக்கணும், இப்படி தான் இருக்கணும், இதுதான் லைஃபு, எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் அதை தாண்டி தான் நம்ம போகணுமே வழிய கோழை மாதிரி நம்ம வந்து அழுதுட்டு உட்கார்றதோ, இல்லை மற்றவங்க மேலே ப்ளேம் பண்ணுறதோ, மற்றவங்கள குறை சொல்கிறதோ, என்னோடய லைஃபுக்கு வந்து நீங்கள் தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு ப்ளேம் பண்ணுவாங்க நிறைய பேர். அந்த மாதிரி தயவு செஞ்சு பண்ணாதீங்க. நம்மளோட லைஃபுக்கு நம்ம மட்டும்தான், நம்ம மட்டும்தான், எனக்கு நான் மட்டும்தான். இப்போது சாகும்போது என்ன எல்லாருமேவா நம்ம கூட வருவாங்க? பிறக்கும்போதும் நம்ம தனியாக தான் வந்தோம், சாகும்போதும் நம்ம தனியாக தான் போக போகிறோம். அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் வந்து யார் மேலேயும் அந்தளவுக்கு அளவை கடந்த பாசத்தை வைக்கிறத விட உங்கள் மேலே நீங்கள் பாசம் வைக்கிறது தான் எனக்கு நல்லதுன்னு தோணுது. உண்மையாகவே சொல்கிறேன், இது வந்து 100க்கு 100% உண்மையாக இல்லையான்னு சொல்லிட்டு கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். ஏன்னா நான் ஃபாலோ பண்ணுற ஒரு மெத்தட் வந்து இதுதான். ஏன்னா அதனால தான் 2 வருஷமாக வந்து நான் வந்து எது கஷ்டமாக இருந்தாலுமே அது கொஞ்சம் எனக்கு ஈஸியாக ஆகும். பட் இந்த ஹாஸ்பிட்டலுக்கு போகும்போது அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இருந்தாலுமே அதை தாண்டி நான் இப்போ வந்துட்டேன். என்னதான் நடந்தாலுமே நான் ஹாப்பியாக இருக்கணும்னு தான் நினைப்பேன். என் கூட என் சுற்றி இருக்கிற எல்லாரையுமே நான் ஹாப்பியாக வச்சுக்கணும்னு நினைப்பேன். அது ரெண்டே ரெண்டு மைண்ட் செட்டிங் தான் இருக்கும். நான் அழுந்தாலோ சரி, நான் ஃபீல் பண்ணாலும் சரி, எல்லாருமே ஃபீல் பண்ணுவாங்க. என் ஹஸ்பண்டும் ஃபீல் பண்ணுவாங்க, மாமனார் மாமியார் எல்லாமே ஃபீல் பண்ணுவாங்க அப்படின்றது மனசில் வச்சுக்கிட்டு நான் வந்து எல்லாமே கடந்து போகலாம். இது எல்லாமே சின்ன சின்ன விஷயம். ஒவ்வொரு டைம் எல்லாமே இந்த நம்ம வண்டியில் போகும்போது, பஸ்ஸில் போகும்போதெல்லாம், நான் வீடு இல்லாமல் ஒரு நாள் சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் இருக்கிறவங்க, அவங்கள விட நம்ம மேலே அப்படின்னு சொல்லிட்டு நான் எப்பவுமே எனக்கு நான் மோட்டிவேஷனே பண்ணிகிட்டே இருப்பேன். கடவுள் வந்து எனக்கு இன்னும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணாங்க அப்படின்னா கண்டிப்பாக எனக்கு இல்லாதவங்களுக்கு ஏதாவது பண்ணணும்னு எனக்கு ரொம்ப ஆசை. சின்ன வயசுலேருந்து அது ரொம்ப ஆசை. பட் எனக்கு நானே பண்ணிக்க முடியாத அளவுக்கு இருக்கேன் இப்போதைக்கு. பட் ஃப்யூச்சரில் கண்டிப்பாக நான் வந்து கொஞ்சம் நல்லா இருந்தேன்னா கண்டிப்பாக நான் அதை பண்ணணும்னு எனக்கு ஆசை. நான் ஆல்ரெடியும் வீடியோவில் சொல்லியிருக்கேன். பட் இருந்தாலும் அதை சொல்கிறேன். நான் எப்போவுமே வந்து சோர்ந்து போக மாட்டேன். முன்ன மாதிரி உண்மையாகவே சொல்லணுன்னா நான் அப்போ வந்து இருக்கிறதே வேஸ்ட்டு, நம்ம செத்து போயிடலாம் அப்படின்ற அளவுக்கு எல்லாமே நான் வந்து போயிருக்கேன். அதை தாண்டி நான் இப்போ இருக்கிறத வந்து நான் யோசிப்பேன். அப்போ நான் இந்த அளவுக்கு முட்டாளாக யோசிக்கிறேனா, இந்த அளவுக்கு லூஸ் மாதிரி நான் பண்ணியிருந்தேனா அப்படின்னு சொல்லிட்டு ஏன் ட்ரை கூட பண்ணியிருக்கேன். சொல்லணும்னு தோணுச்சு. ஏன்னா நிறைய பேர் வந்து என்னோடய வீடியோ பார்க்குறீங்க, என்னோடய வீடியோ பார்த்துட்டு நீங்கள் மோட்டிவேஷன் ஆகுறீங்க. முந்தா நேற்று கூட ஒரு சிஸ்டர் வந்து எனக்கு கமெண்ட் இது சாரி இன்ஸ்டாகிராமில் வந்து மெசேஜ் பண்ணி, எங்களுக்கு வந்து மோட்டிவேஷனலாக தான் இருக்குது சிஸ்டர், நீங்கள் வந்து வீடியோ போடுறது, நீங்கள் போடுங்க, தொடர்ந்து வீடியோ போட்டுகிட்டே இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாருக்காக தான் நான் வந்து இந்த அளவுக்கு உங்ககிட்ட பேசுகிறேன். என்னோடய பர்சனல்ஸ் கூட நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ அதனால் நம்ம வந்து அதிகமாக திங்க் பண்ணுறதை விட்டுட்டு, இன்றைக்கி இது நடக்குதா, சரி நடக்கட்டும் விடுங்க, நாளைக்கு நல்லதாக போயிடும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் இருங்க. மற்றபடி எல்லாமே கிளியர் ஆகிடும். ஓகேங்களா? நான் ரொம்ப வளவளன்னு பேசியிருந்தா I am so sorry. But அவங்க கேட்டுக்கிட்டாங்க, அதனால் நான் சொன்னேன். என்னோடய லைஃப்பில் நடந்த ஒரு சில மெமரி ஆகட்டும், கெட்டதாகட்டும், நல்லதாகட்டும் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். நான் அதனால தான் ஷேர் பண்ணேன். தப்பாக இருந்தால் என்னை மன்னிச்சுக்கோங்க, ஏதாவது தப்பாக பேசியிருந்தேன்னா I am so sorry. அதுக்கப்புறம் நான் வந்து படித்தது வந்து எயித்து. நான் வந்து தெலுங்கு தான் படித்தது. தெலுங்கு தான் படித்தது. அதுக்கப்புறம் என் கூட பிறந்தவங்க வந்து மூணு பேர், அக்கா, நான், அதுக்கப்புறம் என் தம்பி. அதுக்கப்புறம் எங்கள் வீட்டில் இருக்கிறது வந்து பாட்டி இருந்தாங்க. பாட்டி இப்போ இறந்துட்டாங்க ரீசெண்டாக. 1 இயர் ஆக போகுது, 1 இயருக்கு மேலேயே ஆக போகுது. அப்பா, நான், அக்கா, நான், தம்பி, இப்படி தான் எங்கள் ஃபேமிலி இருந்துச்சு. ஆறு பேராக. ஆறு பேரில் பாட்டி வந்து இறந்துட்டாங்க. என்னால் போக முடியல. அப்போது நான் யூடியூப் அப்போ ஆரம்பிக்கலைன்னு நினைக்கிறேன். 1.5 வருஷத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு பாட்டி இறந்து. அப்போ தமிழ்நாட்டிலேருந்து வந்த புதுசில் பாட்டி இறந்துட்டாங்க. போக முடியாமல் சுச்சுவேஷன் ஆயிடுச்சு.
அதுக்கப்புறம் வந்து என்னோடய ஊர் வந்து ஹோசூர், பெங்களூர் சைடில் இருக்கும். டிவிஎஸ்னால் நிறைய பேருக்கு தெரியும், டிவிஎஸ் கொத்தூர் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ஊர். நான் படித்தது வந்து தெலுங்கு தான். ஹோசூரில் government girls higher secondary school தான் நான் படித்தேன். வேறு என்ன கேட்டிருந்தீங்க? அவ்வளோதான் நீங்கள் கேட்டது. அதுக்கப்புறம் என் ஹஸ்பண்ட் எங்கேன்னு கேட்டிருந்தீங்க. என் ஹஸ்பண்ட் வந்து எங்கள் வீட்டிலேருந்து 1 கிலோமீட்டர் தான். எங்கள் வீட்டுக்கு வந்து பக்கத்தில் தான். 1 கிலோமீட்டர்னால் அது இன்னும் தூரமாக இருக்காது. அங்கே தான் கம்பெனியில், அட்டை கம்பெனியில் வேலை பார்க்குறாங்க. நானும் அங்கே தான் வேலை பார்த்துட்டு இருந்தேன். நாங்கள் 2 பேருமே லவ் மேரேஜ் தான் பண்ணி மேரேஜ் பண்ணிக்கிட்டோம். அது ஆல்ரெடி லவ் ஸ்டோரி கூட நான் ஆல்ரெடி போட்டிருப்பேன், நீங்கள் போய் பாருங்கள். சப்போஸ் நீங்கள் பார்க்கலன்னா செக் பண்ணி பாருங்கள், என்னோடய சேனலில் இருக்கும். இன்னும் என்ன டவுட் கேட்டிருப்பீங்கன்னு எனக்கு சரியாக ஞாபகம் வர மாட்டேங்குது. இவ்வளோ வந்து நீங்கள் எனக்கு டவுட் கேட்டிருந்தீங்க. இவ்வளோத்துக்கு எல்லாமே நான் வந்து உங்களுக்கு கிளியர் பண்ணிட்டேன். அப்புறம் எனக்கு வந்து குழந்தை இருக்கானும் கேட்குறீங்க நிறைய பேர். எனக்கு இன்னுமே பேபி இல்லை. எனக்கு பிசிஓடி ப்ராப்ளம் வந்துச்சு. பிசிஓடி ப்ராப்ளம் இருந்ததுனால எனக்கு வந்து பேபி நிற்கலை. அதுக்கப்புறம் வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்ததுக்கப்புறம் அவங்க டாக்டர் சொன்னாங்க 100% 3 மந்த்ஸ்க்குள்ளே இருக்கும் அப்படின்னு சொல்லி. நான் 8 மந்த்தாக வந்து ட்ரீட்மெண்ட்டுக்கு போய் போய் நான் சும்மா ஆகிட்டு அதுக்கப்புறம் கடவுள் கொடுத்த வரம் அதை வந்து அவங்களா கொடுக்கும்போது நம்ம எடுத்துக்கலாம், நம்மள ஃபோர்ஸ் பண்ணி எடுக்கக்கூடாதுன்றது ஒரு விஷயம் நான் புரிஞ்சுக்கிட்டேன். உண்மையாகவே சொல்கிறேன், அது நம்மளுக்கும் இருந்துச்சுன்னா அது நம்மளுக்கு இருக்கும், நம்மளுக்கு இல்லைன்னா அது நம்மளுக்கு இல்லை. அதை முதல்ல புரிஞ்சுக்குவாங்க. நம்மளுக்கு வேணும் வேணும்னு சொல்லிட்டு நம்மள நம்மளே வந்து ஹர்ட் பண்ணி கஷ்டப்படுத்திக்கிட்டு அளந்துக்கிட்டு புலம்பிக்கிட்டு அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறாங்கன்னு எதுவுமே கேட்காதீங்க. உங்களுக்கு எப்படி இருக்குமோ ஹாப்பியாக இருங்க, ஜாலியாக இருங்க, இருக்கிறத வச்சு ஹாப்பியாக இருங்க. அவங்கக்கிட்ட அது இருக்குது இவங்கக்கிட்ட அது இருக்குன்னு சொல்லிட்டு மற்றவங்கள பார்த்து நீங்கள் வந்து மோட்டிவேஷனல் ஆகிறத விட உங்களை நீங்கள் பார்த்து மோட்டிவேஷனல் ஆகி நீங்கள் ஹாப்பியாக இருங்க. எதில் இப்போ வந்து சின்ன வீடே இருக்குது அப்படின்னா அதில் வச்சு எந்த அளவுக்கு நம்ம மேனேஜ் பண்ண முடியும் அதை பற்றி நம்ம பண்ணி அதில் நம்ம ஹாப்பியாக இருக்கணும். அவங்க வந்து பில்டிங் கட்டிட்டாங்க, அவங்க வந்து கார் வாங்கிட்டாங்க, அவங்க வந்து ஃப்ரிட்ஜ் வாங்கிட்டாங்கன்னு சொல்லிட்டு மற்றவங்கள பார்த்து நம்ம வந்து வளரக்கூடாது. நம்மள நாம் பார்த்து தான் நம்ம வளரணும். தயவு செஞ்சு இந்த ஒரு 2-3 விஷயத்த மட்டும் அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா முன்னாடி கூட நான் அதே மாதிரி தான் யாராவது வாங்கினாங்க அப்படின்னா நான் என்னால் வாங்க முடியல அப்படின்னு தான் நான் யோசிப்பேன். படிய நான் என்கிட்ட என்ன இருக்குது அதை வச்சு நான் ஹாப்பியாக இருக்கணும்னு நான் எப்பவுமே யோசிச்சது கிடையாது. பட் இப்போ நான் அப்படி தான் இருக்கேன். என்கிட்ட என்ன இருக்கோ அதை நான் ஹாப்பியாக இருக்கேன். ஹாப்பியாகவும் சந்தோஷமாகவே அதை நான் அக்செப்ட் பண்ணியிருக்கேன். உண்மையாகவே அதை வந்து எனக்கு ரொம்ப மனசுக்கு ஆறுதலாகவும் இருக்குது. கஷ்டமே வரும், சில டைம் கஷ்டமாக இருக்கும், சில டைம் ஆனால் ரொம்ப முன்ன மாதிரி எல்லாமே எப்போவுமே நான் வந்து யோசிச்சுக்கிட்டே இருப்பேன். யோசித்து யோசித்து சாப்பிடாம தூங்காமல் ரொம்ப ஒரு மாதிரி இருப்பேன். பட் இப்போ அந்த மாதிரி கிடையாது. டைம் கரெக்டாக சாப்பிட்றேன். டைம் கரெக்டாக நான் வந்து வீடியோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் வீடியோ போடுவேன், இல்லைன்னா ஸ்டிச்சிங் பண்ணுவேன். அக்கா வந்து ப்ளவுஸ் கொடுத்துருந்தாங்க, அது எல்லாமே ஸ்டிச் பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கு இன்னுமே வந்து கொக்கி மாட்டல, இன்னும் காஜாவும் போடல, வெறும் மார்க்கர் மட்டும் போட்டு வச்சுருக்கேன். அவங்களுக்கு அக்காவுக்கு வந்து ஒரு 5 ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணி வைக்கணும். பண்ணிவிட்டு அவங்களுக்கு பார்சல் பண்ணும்போது நான் என்னென்ன அக்காவுக்கு, சரண்யா அக்காவுக்கு அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து வீடியோ வந்து ஷேர் பண்ணுறேன். அவங்கக்கிட்டேயும் நீங்கள் வந்து நிறைய பேர் வந்து சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. Thank you so much. ரொம்ப ரொம்ப நன்றி. என்னோட பேச்சை கேட்டு நீங்கள் வந்து ஹெல்ப் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப thanks. ரொம்ப ரொம்ப நன்றி. நான் ரொம்ப வளவளன்னு பேசிட்டேனா என்னன்னு தெரியல, பட் எனக்குள்ளே இருந்ததை நான் உங்ககிட்ட சொல்லணும்னு நினச்சேன். ஸோ அதை தான் நான் சொன்னேன். ஏதாவது தப்பாக இருந்தால் ப்ளீஸ் அகெயின் என்னை மன்னிச்சுக்கோங்க. ஏன்னா நிறைய லேடிஸை நம்ம பார்க்குறோம், கல்யாணம் ஆகிற வரைக்குமே வந்து அவங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்காது. கல்யாணம் ஆகி 3 மாசத்துல வந்து அந்த பொண்ணு சூசைட் பண்ணிக்கிறதோ, அதுக்கப்புறம் வந்து இப்படி தப்பான எண்ணங்களை எடுத்துக்கிறாங்க அப்படின்னும் போது ஒன்றுமே சொல்ல முடியல. இது வந்து இப்படி தான் லைஃப், இதை தாண்டி தான் நம்ம போகணும்னு சொல்கிறதுக்கு நம்மளுக்கு யாரும் சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க. நம்ம நம்மளை தான் வந்து பார்த்துக்கணுமே ஒழிய மற்றவங்க தப்பான முடிவு எடுத்துருவாங்க. அதுதான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. கல்யாணம் ஆன பொண்ணுங்க எல்லாருக்குமே நான் ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன், நம்மளுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை செஞ்சு அதில் நம்ம ஹாப்பியாக இருக்கணும். அதுவும் இல்லாமல் ரொம்ப ஆசைப்பட வேண்டாம். நம்ம எது இருக்கோ அதை வச்சு நீங்கள் ஹாப்பியாக இருங்க. அப்போ நீங்களும் ஹாப்பி, நம்ம சுற்றி இருக்கிறவங்களையும் ஹாப்பி வச்சுக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ஹாப்பியாக இருப்பீங்க. அதை மட்டும் நான் உறுதியாக உங்ககிட்ட சொல்லிக்கிறேன். எந்த இடத்துல இருந்தாலும் சரி, ஒரு குடிசை வீட்டில் இருந்தாலும் சரி, நம்மளுக்கு நிம்மதியாக இருந்த ஒரு வாழ்க்கை இருந்தாவே போதும். நம்மளுக்கு பணம் காசு அதிகமாக சொத்து சுகம் நகை இதெல்லாமே நம்மளுக்கு தேவை கிடையாது. பட் நம்மளை புரிஞ்சுக்கிட்டு நம்ம கூட இருந்து ட்ராவல் பண்ணுறவங்கள ஹாப்பியாக வச்சுக்கிறது தான் உண்மையான லவ், உண்மையான ஒரு பாசம்னு கூட நான் சொல்லுவேன். ஸோ தயவு செஞ்சு யாரும் யாரையும் ஹர்ட் பண்ணாதீங்க, யாரையும் யாரும் கஷ்டப்படுத்தாதீங்க. நம்மளை இப்போ ஒருத்தவங்க கஷ்டப்படுத்துகிறாங்களா, சரி கஷ்டப்படுத்திட்டு போட்டு விடுங்களேன், நம்மளுக்கு வேண்டாம். நான் கஷ்டப்பட்டுட்டேன், நான் என்னோடய கஷ்டத்தை நான் அவங்களுக்கு கொடுக்க விரும்பலை. அவங்க என்னை கஷ்டப்படுத்திட்டாங்களா, சரி ஓகே, நான் ஹாப்பி, நீங்களும் ஹாப்பியாக இருங்கன்னு அப்படி சொல்லிட்டு போங்க. இல்லை அவன் நாசமாக போகணும் அப்படி சாபம் விடுறது எல்லாமே விட்டுடுங்க. அது நம்மளுக்கு செட்டும் ஆகாது, நம்மளுக்கு ஒத்துமும் போகாது. அவங்க நம்மளை சபிச்சாலும் சரி, நல்லதாக சொன்னாலும் சரி, எல்லாருக்குமே நல்லதாகவே நம்ம நினைப்போம். நம்ம எல்லாருக்கும் ப்ரேயர் பண்ணிப்போம். எல்லாரோட லைஃப்லேயும் வந்து எல்லாருமே நல்லா இருக்கணும்னு ப்ரேயர் பண்ணிக்கிறோம். அதுவும் இல்லாமல் இப்போது ரீசெண்டாக கேரளாவில் வந்து ஒரு இது நடந்துச்சு, விபத்து நடந்துச்சு. அதை பார்க்கும்போது ரொம்ப ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு. வயல் காடில் உண்மையாகவே அதை பார்க்கும்போது மனுஷன்றது ஒன்றுமே இல்லைங்க. உண்மையாகவே சொல்கிறேன். ஒருத்தவங்க மேலே வன்மத்தை வைக்கிறதோ, இல்லை கோவத்தை வைக்கிறதோ, அவங்கள போய் அடிக்கிறதோ, திட்டுறதோ, அசிங்கமாக பேசுகிறதோ, இது எல்லாமே இருக்காது. அந்த பர்சனே இல்லாமல் போயிடுச்சுன்னா, அப்போ நம்ம யார்கிட்ட பேச முடியும்? யார்கிட்ட கோவப்பட முடியும்? யார் யாரெல்லாமே பேசாமல், யார் கூட உங்களுக்கு பிடிச்சவங்க கூட பேசாமல் இருக்கீங்களோ, தயவு செஞ்சு போய் பேசிடுங்க. நாளைக்கு என்ன ஆகும்னு நம்மளால சொல்ல முடியாது. இருக்கிற வரைக்கும் ஜாலியாக இருங்க, ஹாப்பியாக இருங்க, சந்தோஷமாக இருங்க, எப்போவுமே சிரிச்சுக்கிட்டே இருங்க. அதுதான் நான் உங்களோட ஃபேஸ்க்கும் நல்லாயிருக்கும், சுற்றி இருக்கிறவங்களுக்கும் எல்லாருக்கும் நல்லாயிருக்கும். எல்லாரையும் ஹாப்பியாக வச்சுக்கோங்க. ரொம்ப சாரி, ஏதாவது ரொம்ப தப்பாக பேசியிருந்தேன் அப்படின்னா. ஏன்னா நான் ஃபேஸ் பண்ணது தான் நான் உங்ககிட்ட சொல்கிறேன். ஸோ அதனால தான் யாரையும் எதுக்காகவும் இழந்துடாதீங்க. சந்தோஷமாக இருங்க, எப்போ ஹாப்பியாக வச்சுக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா, please like and share, subscribe பண்ணுங்கள். ஓகே, பாய் எல்லாருக்கும்.